பல்லடம் அருகே ஆண்டிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் கிளை கால்வாய்க்கு தண்ணீர் திறக்க கோரி கால்வாய்க்குள் குதிக்கும் போராட்டத்தை அறிவித்த விவசாயிகள் பேச்சுவார்த்தை நடத்த வந்த பிஏபி அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பூர் கோவை மாவட்டத்தின் நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பரம்பிகுளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். நிலையில் கடந்த மாதம் 27ஆம் தேதி வாய்க்காலில் தண்ணீர் திறக்கப்பட்டது. பெரிய வாய்க்காலில் இருந்து பல்லடம் அருகே ஆண்டிபாளையம் பகுதியில் இருந்து பெருந்தொழுவு, ராமை கவுண்டம்பாளையம், நாச்சிபாளையம், மணியம்பாளையம் ஆகிய பகுதிகளில் உள்ள 200 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு கிளை வாய்க்காலில் தண்ணீர் திறக்காமல் பிஏபி அதிகாரிகள் தாமதப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சின்ன வெங்காயம், தக்காளி போன்ற பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டுள்ள நிலையில் தண்ணீர் இல்லாததால் பயிர்கள் காயும் நிலை ஏற்பட்டுள்ளது. 5 நாட்கள் தங்கள் கிளை வாய்க்காலுக்கு திறக்க வேண்டிய தண்ணீரை திறந்துவிடக் கோரி பகுதி விவசாயிகள் தொடர்ச்சியாக அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் தண்ணீர் திறக்கப்படாததால் இன்று வாய்க்காலுக்குள் குதிக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். பிஏபி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். 135 நாட்கள் வரவேண்டிய தண்ணீர் தற்போது வெறும் 5 நாட்கள் மட்டுமே வருவதாகவும், அதையும் முறையாக திறந்து விடாமல் தாமதப்படுத்தினால் எப்படி விவசாயம் செய்வது எனவும் உடனடியாக தண்ணீர் திறக்க வேண்டும் என அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக இன்னும் 3 நாட்களுக்குள் கிளை வாய்க்காலில் தண்ணீர் திறப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்த நிலையில் விவசாயிகள் தற்காலிகமாக கலைந்து சென்றனர். மேலும் 3 நாட்களுக்குள் தண்ணீர் திறந்துவிட்டால் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
135 நாள் போன வாய்க்கால் 5 நாள் பண்ணி வச்சிருக்கீங்க. 15 நாள் எங்க இருக்குது? அந்த அம்மா கேட்டா மந்திரி சொன்னான்னு சொல்ற. அப்படி எந்த மந்திரி சொன்னாரு? யார் அந்த அம்மா? எஸ்டிஎம் ரெக்கார்ட் எங்கிட்ட இருக்குது. மந்திரி சொன்னான்னு சொல்ற. அப்படி இல்ல அமைச்சர் எந்த மந்திரின்னு சொல்ல சொல்லுங்க.
மேடம் வரட்டுங்க சார்.
வரட்டுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? விவசாய பைத்தியாருனா இன்னைக்கு ஒரு மந்திரி
விடுவீங்க. நாங்க பாத்துட்டு
நாளைக்கு வரும் என்ன பிச்சை காரணம் எப்படி போகு? சார்ட் போட்டா யாரும் சார்ட் போடுறாங்க?
அங்க ரெண்டு மடை அடைச்சா தான் இங்க தண்ணி வரும்.
ஏழுல 15 நாள் ஏனுங்க, இருங்க, இருங்க.
இந்த மடை அடைச்சா தண்ணி வராதா? இந்த மடை ரெண்டு மடை
அமைச்சர் சொன்னாங்க, அமைச்சர் சொன்னாங்கன்னா எங்களுக்கு அமைச்சரே இல்லைன்னு நாங்க எப்படி தண்ணி பாய்க்கிறது, என்ன பண்றது?
எப்போ ஏனுங்க?
எப்ப
பொழப்பு இல்லையா?
பழைய ஆயக்கட்டுக்காரர் போறாங்க.
இத்தனை பிரச்சனை மாட்டை குடிச்சிட்டு வந்தா போறோம்.
கிட்டத்தட்ட 2 மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு
ஏனுங்க, ஈ கேட்டா ஏனுங்க, ஈ கேட்டா போர் எடுக்கிறது இல்ல.
உங்களோட இருந்து வர்றதுக்கு இவ்வளவு நேரம்.
15 நாள் எதுக்குங்க? எந்த ஊர்லயும் சார்ட் இருக்குது? பிஏபி 67 எங்க ரெக்கார்டை காட்டுங்க. 15 நாள் ரெக்கார்டு இருக்கா?
15 பிளஸ் ஆயிடுச்சு.
வந்துட்டாங்க மேடம், கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
ஈ போடுங்க, கூப்பிடுங்க.
யார் உங்களுக்கு யார் பேசுறது?
நீங்களே பேசுங்க, நானே பேசுறேன்.
நானே பேசுறேன்.
நீங்க மைக்கில் போடுங்க, பேசலாம்.
யார் பேச? சார் நீங்க பேசணும் சொல்லுங்க, நான் போட்டு தரேன்.
ஏனுங்க எங்கிட்ட நம்பர் இருக்குது, எடுக்கல.
அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஏனுங்க ஒரு அதிகாரினா எடுக்கணும். என்னங்க யாரு நம்ம முதலமைச்சர் மீட்டிங்ல இருந்தா எடுக்க முடியாது அவரு.
சார் உங்க பேருங்க சார்?
துரை தண்டபாணிங்க. ஹலோ
கொஞ்சம் வழி விடுங்க.
தலைவரே, உயிர் போயிட்டு இருக்கு தலைவரே. எல்லாரும் பண்ணிட்டு தலைவரே இங்க பாருங்க, எல்லாம் 100 பேர் தயவு செஞ்சு வாங்க, சரிங்களா? எல்லாம் பண்ணி யாரை கேட்டாலும் அமைச்சர் விடுறா. எந்த அமைச்சர்னு சொல்ல சொல்லுங்க ஃபர்ஸ்ட். எந்த அமைச்சரு? ஏனுங்க இன்னைக்கு இந்த அமைச்சர் இப்ப ஒருத்தர் சொல்றாரு கைல்வெளி கூப்பிட்டு உப்பாரு கூட சொல்றாங்களாமா. யார் சொல்றது? ஏனுங்க கம்மனரும் தலைவரே, தலைவரே என்னங்க பூரா ஆளாளுக்கு ஆயக்கட்டை பழைய ஆயக்கட்டை பூரா முடிச்சுட்டு புது ஆயக்கட்டை இவங்களா உருவாக்கி 15 நாள் எதுக்கு தலைவரை வெள்ளை கோயில் விடுறீங்க?
ஏனுங்க ஆயக்கட்டு விட்டு விட்டு மற்ற படுத்தலுங்க. ஆயக்கட்டு முடிக்கணுங்க, முடிக்கணும். அப்புறம் விடுங்க.
ஹலோ சார், இந்த ஃபார்மர் ஒருத்தர்
எங்க தலைவரை சார்ட் இருக்குது?
எங்களுக்கு 7 நாளைக்கு வர்றது அப்புறம் 5 நாளைக்கு.
உங்கள்கிட்ட பேசணும்
எங்க தலைவரை ஏன் 14 நாள் எந்த சார்ட் விட்டீங்க?
சார்.
இது வரைக்கும் யார் விட்டீங்க சொல்லுங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, மைக்கை போடுங்க, நீங்க போடுங்க, ஸ்பீக்கரை போடுங்க.
சார்
ஹலோ சார் வணக்கங்க. இங்கே நாங்கள் பெருந்தலூர் கிளை வாய்க்காலிருந்து விவசாயி பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க.
இங்கே நாங்கள் தண்ணி வரல, கேட்டால் எஸ்டிஓ ஒரு கதை சொல்கிறாங்க, இவர் ஒரு கதை சொல்கிறாரு, என்ன மேட்ரு?
வர வேண்டிய டைம் ஆயிடுச்சு.
இல்லைங்க, அதாவது மேல இருந்து இந்த தூர் வாடுறது வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ம் சார் இருங்க இருங்க.
கால்வாய் எடுக்க கொஞ்சம் தள்ளிருச்சு.
சரி
நம்ம இந்த கால்வாய் எடுக்கணும்னா மேல ஒரு கால்வாய் அடைக்க வேண்டியிருக்கு.
அடைங்க.
சரி
அந்த கால்வாய் வந்து ஒரு 3 நாள் தள்ளிருச்சு. அதன் விளைவாக தான் வந்து மறுக்க இந்த கால்வாய் வந்து
கடைமடை போனதுக்கு அப்புறம் தான் நான் நிற்கணும்.
சரி
நம்ம 9ங்கிறது 12ஆ மாறி இருக்கு. அவ்வளவுதான் விஷயமே.
சரி ஏனுங்க அதெல்லாம் வேண்டாம். வெள்ளகோயில் வாய்க்காலுக்கு 15 நாள் யார் விட சொல்லி எந்த இது வரைக்கும் எத்தனை நாள் விட்டு எந்த வருஷம் விட்டுருக்கிறீங்க?
ஏங்க என்னங்க புதுசா நீங்க வந்து கேக்குறீங்க?
நீங்க தானுங்க புதுசா சொல்றீங்க.
2023ல இருந்து
9ஆம் தேதி விடணுன்ட்டாங்க.
ஏனுங்க நீங்க தானுங்க புதுசா சொல்றீங்க. எங்கேயும் விட்டுருக்கிறீங்க? 21 நாள் சொல்றீங்க. எந்த காலத்துலங்க போயிருக்குது? 15 நாள் எங்கேயும் போயிரு?
21 நாள் கிடையாதுங்க, உங்களுக்கு 15 நாள் தாங்க.
எந்த காலத்துலயும் பழைய சார்ட்டை
15 நாள் போனதே
15 நாள் சார்ட்டே
காட்டு,
15 நாளைக்கு முன்னாடி 15
இல்லைங்களா?
பழைய சார்ட்டை காட்டுங்க பார்க்கலாம்,
நாளைக்கு போச்சு என்னாச்சு?
ரெக்கார்டே இல்லைங்களா? ரெக்கார்டு இல்லைங்க.
பழைய ரெக்கார்டை காட்டுங்க பார்க்கலாம்.
15 நாளைக்கு முன்னாடி தண்ணி எங்கே போச்சுன்னு கேளுங்க. 15 நாள் நிற்காத வெள்ளை கோயில் போச்சு இல்லைன்னு கேளுங்க.
ஏனுங்க ஏனுங்க 15 நாள் 7 நாள் போனால் 7 நாள் விடணும்.
6ஆம் தேதி 7ஆம் தேதி
எங்களுக்கு 15 335 நாள் வந்தது, 7 நாள் ஆகி 5 நாள் ஆகி போச்சு. அந்த 5 நாளாவது விடணும்னா உங்கள் சௌரியத்துக்கு ஆள் ஆளுக்கு நீக்கி விட்டு அவர் ஒருத்தர் சொன்ன ஒரு அதிகாரி சொல்கிறாரு, அந்த அம்மா சொல்லுது அமைச்சர் சொல்கிறாருன்னு சொல்கிறாரு. அமைச்சராக போய் மம்டி எடுத்து போய் வெட்டிட்டு வந்தார். என்னங்க நியாயமாக இருக்குது? நாங்கள் ஓட்டு போட்ட மக்கள், நாங்களும் டேக்ஸ் கட்டுறோம், இல்லை குடிமகன் தானே, உங்கள் நாங்கள் இந்திய பிரஜை தானே. எங்களுக்கு விடணுமா வேண்டாமா? நான் 3 தடவை பண்ண போனேன், நீங்கள் ஃபஸ்ட் எடுக்கல. என்ற நம்பர் பாருங்க, 565ன்னு வந்திருக்கு பாரு. 3 தடவை கூப்பிட்டுருக்கு பாரு, ஏன் போன் எடுக்கல சார்? கூப்பிட்டுருக்கும் பாருங்க சார். 2 தடவை பாருங்க, குமாரனை கூப்பிட்டாரு எடுத்தீங்க, ரெண்டாவது நான் கூப்பிட்டு எடுக்கல சார். எங்களுக்கு இன்னைக்கு தண்ணி நீக்கி விடணும்.
நீ கொடு.
7ஆம் தேதி ஷெட்யூல் 7ஆம் தேதியே
நீங்கள் அப்புறம் எப்போவோ விட்டுட்டு போங்க, அவ்வளோதான். நாங்கள் சென்டரில்
எங்க ஷெட்யூலே
போட்டுக்கிறேங்க.
நீங்க எப்பவோ எங்க தண்ணி விட்டு குடிக்கிறதுக்கு இல்ல சாமி.
7ஆம் தேதி சொன்னீங்க.
ஆடு மாடெல்லாம் எங்க கொண்டு வித்து தான் பண்ணணும். ஆடு மாடெல்லாம் எங்க கொண்டு விடுறது?
போன டைம் 10 நாள் தான் இருந்தது.
மனுஷனும் கூட பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சல, ஆடு மாடு எங்க சார் விடுறது? சார் எங்களுக்கு தண்ணி இன்னைக்கு நீக்கி விடணும்.
வரட்டு, வந்து பாருங்க, நிலைமை பார்த்து சொல்லுங்க.
நீங்க வாங்க, எங்களுக்கு தானே சார், எங்களுக்கு தானே முறை.
மொத்தம் வர நம்மளுக்கு விட வேண்டாம். ஆமாங்க,
பழைய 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 ஆயக்கட்டு எங்களுக்கு தானே, எங்களுக்கு தானே விட்டு போட்டு விடணும். அமைச்சர் சொல்றாருன்னு கிழக்கு நீக்கி விட்டுட்டீங்கன்னா நாங்கெல்லாம் எங்க சார் போறது? சார் வெள்ளா கோயிலில் 14 நாள் எப்போ சார் போச்சு? சார்ட்டை கொடுங்க சார். போன தடவை போச்சா சார்? 14 நாள் போச்சா சார்? எங்களுக்கு கொடுத்து போட்டு சார்,
அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு கொடுங்க சொல்லுங்க
நமக்கு 7ஆம் தேதி தான் கொடுத்தாங்க
முதல்ல எங்களுக்கு கொடுத்து போட்டு கொடுங்க. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை
அவர் காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க.
7ஆம் தேதி சார்ட் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
சார்.
ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க.
பாசன சபை ஷெட்யூல 7 நாள் தான், 14 நாள் எந்த ஷெட்யூலும் கிடையாது. தவறா சொன்னீங்கன்னா மாட்டிக்கிங்க சார். விவசாயிகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை
ஒட்டுமொத்த
ஒரு சாலை மறியல் மற்றும் அது மட்டுமல்லாமல் பல
செய்வோம். அடுத்த வாரம் வந்து முதலமைச்சர் திருப்பூர் வர இருக்கிற நிலையில் முதலமைச்சருக்கு ஒரு விவசாய சார்பில் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். பிஏபி பாசனமானது 4 லட்சம் ஏக்கர், அதில் வந்து காத்தாடி விண்டு ஃபார்மும் ரியல் எஸ்டேட் சைட்டும் சேர்ந்து 1 லட்சம் ஏக்கரை டெலிட் பண்ணுனா மீதி 3 லட்சம் ஏக்கர் இருக்கும். ஆனமலையார் நல்லாரையும் நிறைவேற்றினா ஒரு வருஷத்துக்கு ஒருக்க வரும்.
நினச்சி
இது பெரிய செலவில்லை. அமைச்சர் வந்து ஒரு நல்ல அதிகாரிகளை போட்டு ஆய்வு. இங்கே இருக்கிற அதிகாரி பூரா இங்கே இருக்கிற அதிகாரி வந்து ஒத்துழைப்பில்லை, யாருக்கும் திறமையும் இல்லை.
1000 கோடி தான் செலவாகுது.
அங்கே உட்காந்து ஒரு எல்லாம் போட்டு அரசியல் பண்ணுறாங்களோ எந்த அதிகாரிகளும் திறமையாக செயல்படுறதில்லை. அதனால் முதலமைச்சருக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் விடுச்சுக்கிறோம். ஒரு நல்ல அதிகாரி போட்டு இந்த பிஏபி காப்பாற்றணும். ரத்தம் சிந்தி காமராஜரால் உருவாக்கப்பட்ட அந்த அணை, இந்த பாசன திட்டத்தை மறித்து போகாமல் இதை இருக்கணும், மீண்டும் நல்ல வழியாக உயிர் பெறணும்னு சொல்லி வேண்டுகோள் வச்சுக்கிறோம். பழையபடி எங்களுக்கு வந்து 7 நாள் 135 நாள் போயிட்டு இருந்த வாய்க்கால 7 நாள் பண்ணாங்க.
7 தண்ணீர்.
இப்போ 5 நாள் சொல்கிறாங்க. புதிய பாசன பகுதிக்கு 10 நாள் பண்ணுறாங்க. பழைய ஆயக்கட்டுக்கு 5 நாள் தான் விடுறாங்க. எங்களுக்கு பழைய 7 நாள் கொடுங்க, எங்களுக்கு உண்டான உரிமையை தான் கேட்குறோம். அதில் ஒரு சில அதிகாரிகளுக்கு வந்து இந்த விவசாயத்தை பற்றியும் தெரியாது, தண்ணியும் தெரியாது, வந்து பார்க்கறதில்ல. பொள்ளாச்சியில் உட்காந்துக்கிட்டு அவங்களா கேட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. அவங்களா ஒன்று போட்டு சார்ட் போட்டோம், நாங்கள் மேலிடத்தை ப்ரெஷர் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் ஆவணம் செய்து எங்களுக்கு உண்டான நியாயத்தை வழங்க வேண்டும் என்று விவசாய சார்பை கேட்டுக்கிறோம்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா,
பெருந்தொழுவு பாசன சபையினுடைய தலைவர் பேசுகிறேன். திருப்பூர் முத்துசாமி பேசுகிறேன். திருப்பூர் மாவட்டத்திலே பிஏபி தண்ணீர் 4.5 லட்சம் ஏக்கருக்கு பாய்ந்து கொண்டிருக்கிறது. முதல்ல 3.5 லட்சம் இருந்தது, அது பின்னால் 1 லட்சம் அதிகப்படுத்தி இப்பொழுது 4.5 லட்சம் ஏக்கர் பாய்கிறது. தண்ணீருக்கான அங்கே சோர்சஸ் இல்லாமையே இங்கே 1 லட்சம் ஏக்கர் அதிகப்பட்டது வந்து பெரிய தவறு. அப்படி செஞ்சிடக்கூடாது. செஞ்சதுனால வருடா வருடம் வந்துட்டு இருந்த தண்ணீர் இப்பொழுது 2 வருடத்துக்கு ஒரு தடவை தான் எங்களுக்கு தண்ணீர் கிடைக்குது. அது வந்து 7 நாள் 7 நாள் வந்து இருந்த தண்ணீர் வந்து இப்போ 5 நாள் 5 நாள்னு சொல்லிட்டு ஒரு சுற்று கொடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப போதாக்குறையாக இருக்கிறது. இதனால் இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் அதிகாரியினுடைய மெத்தன போக்கு, சரியான ஒரு அதிகாரிக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளாத நிலைமை எல்லாம் இருக்கிற காரணத்தினால நாங்கள் இன்றைக்கி சாலை மறியல் என்ற அளவில் இந்த தண்ணீர் தரக்கூடிய போராட்டத்தை இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு அதிகாரிகள்லாம்
இப்போ உங்களுக்கு எந்தெந்த பகுதியில் தண்ணி வராமல் இருக்குது, தண்ணி வராததுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அதிகாரி?
இன்னைக்கு பெருந்தளவு கிளைக்காய்கள் வாய்க்கு எங்களுக்கு 5000 ஏக்கருக்கு தண்ணீர் வேண்டும். அதுக்கு தண்ணீர் திறந்துட்டுருக்கணும், திறந்து விடல. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, காங்கேயம் வெள்ளை கோயில் பகுதிக்கு தாங்க தண்ணீர் நாங்கள் அதிக நாள் விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் கேட்டால் மேலிடத்த பிரஷரு, அமைச்சர் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது எவ்வளவு உண்மைன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தண்ணீர் வேண்டும். முறையாத்த விடக்கூடிய தண்ணீரை 7 நாள் கிழக்க வெள்ளகோயில் பகுதிக்கு விட்டால் எங்களுக்கு அடுத்த 7 நாள் விடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். விட்டுட்டு அப்புறம் நீங்கள் விடுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது.
எங்களுக்கு குறிப்பிட்ட நாள்.
முதலமைச்சர்
இன்னைக்கு அதிகாரிகள் கூட நடந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொல்லியிருக்காங்க? தண்ணி எப்போ திறக்கிறதா சொல்லியிருக்காங்க?
அதிகாரியோடு நடந்த பேச்சுவார்த்தையில் 12ஆம் தேதி தண்ணீர் விடுறதாக சொல்லியிருக்காங்க.
சாயந்தரம் 3 மணிக்கு.
3 மணிக்கு விடுறதாக சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் அதையும் நம்பிட்டோம். ஏன்னு சொன்னால் முதலமைச்சர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிற போது நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறது சரியாக இல்லை. முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அதாவது ஆனமலையாறு நல்லாறு ஆனமலையாறு அணையை கட்டணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அணையை கட்டி திருமூர்த்தியோட இணைச்சிருதுன்னு சொல்லிச்சுன்னா வருஷம் வருஷம் இந்த 4.5 லட்சம் ஏக்கருக்கு கண்டிப்பாக தண்ணீர் கிடைக்கும். ஸோ தண்ணி சோர்ஸை பண்ணாமல் 1 லட்சம் ஏக்கர் எக்ஸ்டென்ஷன் பண்ணது தப்பு. அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. இந்த முதலமைச்சராவது மனசு வச்சு எங்களுக்கு ஆனமலையாறு நல்லாறு திட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.